மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maanyan Mayam நான் பேசி வர Maanyan Mayam ஒரு ஆன்மீக பாலம். இதை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. மனித வாழ்வு வெறும் ஜோதிடம் மட்டுமல்ல. பிறப்பு நமக்கு தெரியும், இறப்பு எங்கே என்று யாராலும் சொல்ல முடியாது. நாத்திகம் எங்கு தோக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான். காரணம், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஞ்ஞானம் எங்கு தோற்று போகிறதுனா விஞ்ஞானமாகிய இந்த இடத்தில் தான். ஒரு இடத்துக்கு போகிறோம், இந்த இடத்துக்கு போகிறோம் என்று சொல்லி சொல்கின்றோம். ஆனால் இங்கு போவதற்கு எங்கு போகிறோம், எங்கு தங்குகின்றோம், எங்கு வாழ்கின்றோம் என்ற ஒரு இடமில்லாத ஒரு வெட்ட வெளி, ஒரு சூனியமயமான ஒரு வாழ்வு தான் இந்த வாழ்வு. இந்த வாழ்க்கையில் என்னுடைய அனுபவம் ஏதோ இப்போ பறக்கிறோம். எத்தனை வயது, 60ஓ 70ஓ 80ஓ, காலங்கள் குறுகி கொண்டே போகின்றன. நம்முடைய முன்னோர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னும் இந்த பூமியில் வாழ்ந்து மறைந்திருக்கின்றார்கள். எத்தனையோ அனுபவங்கள். ஒரு நிகழ்வு, என்னுடைய குருநாதர் மலையத்துவ தேசத்தில் என்னுடைய குருநாதர் அற்புதமான ஒரு மனிதன். அவரை சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அவரை சந்திக்கும் பொழுதெல்லாம் எப்பெல்லாம் அந்த சோர்வுன்னு சொல்லுவாங்க, தளர்வுன்னு சொல்லுவாங்க, அது வாழ்க்கையில் ஒரு முறை ஏற்படும். ஆன்மீகத்திலே மட்டுமல்ல, தாந்திரிகத்தில் மட்டுமல்ல, அப்பப்போ ஏற்படும் பொழுது இந்த மாதிரி நல்லோர்களுடைய குருமானுடைய அந்த அருகாமை நம்மை ஒரு பெரிய உத்வேகம் தரும். என் குருவை சந்திக்க சென்றிருந்தேன். அப்பொழுது என் குரு அவருடைய வீட்டில் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த வீடை நோக்கி நான் போகிறேன். அழகான வீடு, அடர்ந்த வனம். அந்த வனத்தில் ஒரு சாய்வு, கேரளத்துக்கே ஒரு அந்த சாய்வான இதில் அப்படி உட்காந்துருக்கேன். வெத்தலை பாக்கு போட்டுட்டு வாங்க வாங்க சுவாமி என்று கூறினார். அவர் அருகே அமர்ந்தோம். அவர் உடனே தாகத்துக்கு ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டார். தண்ணீர் அருந்திட்டு உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் முகத்தில் ஒரு படபடப்பு, ஏனோ எப்பவுமே அமைதி தவிடும் முகத்தில் ஒரு படபடப்பு, ஒரு கோபம், ஒரு இயலாமை எல்லாம் ஒரே நேரத்தில் நவரசமும் அவர் முகத்தில் வெளிப்பட்டது. நான் கேட்டேன், சுவாமிஜி நான் அப்புறம் வேணா வரட்டுமா? ஏதோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட பேசாமல் நான் யார்கிட்ட பேச போகிறோம்? ஒரு நிகழ்வு, தவறான ஒரு சீடனை நான் தேர்ந்தெடுத்தேன், அதனுடைய தண்டனையை கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரமாக அனுபவித்து வருகிறேன் என்று கூறிய பொழுது நான் அமைதியாக இருந்தேன். எனக்கு எப்பவுமே கற்றலில் கேட்டல் நன்று என்பது போல நான் இடையில் குறுக்கிடுவதில்லை, அவரே ஏதாவது சொல்லட்டுமே என காத்திருந்தேன். அவர் சொன்னார், ஒரு நிகழ்வு நடந்தது சுவாமி. என்னுடைய சீடன் ஒருவன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பான் நம்பி அவனுக்கு சில மந்திரங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தேன். ஒரு நாள் அயர்ந்த தூக்கம், என் காலை பிடித்து கொண்டே இருந்தா. அப்போ கேட்டார், சுவாமிஜி எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? எனக்கு ஒரு ஆசைன்னா சொல், நியாயமாக இருந்தால் கற்றுத் தருகின்றேன். எனக்கு வடயக்ஷினி மந்திரம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு ஆசை. உடனே துணுக்குற்று எழுதுகின்றேன். உனக்கு எதற்கு? உன் வயது என்ன? 23. இந்த வயதில் உனக்கு வடயக்ஷினி யக்ஷினியை பற்றி உனக்கு தெரியுமா? படித்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன் சுவாமி, பார்த்ததில்லை. எனக்கு வடயக்ஷினி வேண்டாம், மற்ற யக்ஷினியை தெரிந்து கொள், வடயக்ஷினி வேண்டாம். அது ஒரு அற்புதமான தேவதை மட்டுமல்ல, கொடுமையானது, கடுமையானது, ஈடில்லாது, இணையில்லாது, அதனுடைய வேகத்தை தாங்குகின்ற சக்தி மட்டும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, வடயக்ஷினுடைய உபாசனை மிக கடுமையானது என்று கூறிய பொழுது, இல்லை சுவாமி எனக்கு வேணும் என்று அவனுடைய வற்புறுத்தல், அவனுடைய நம்பிக்கை. எனக்கு எல்லாமே அந்த பையன் தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். நான் சொல்கின்றேன், இதை தவறாக பயன்படுத்த மாட்டாயே என்று. கண்டிப்பாக நான் தவறாக பயன்படுத்த மாட்டேன். இல்லை, தவறாக பயன்படுத்துகின்ற சூழ்நிலையை அந்த வடயக்ஷினி உனக்கு உருவாக்கி விடுவார். காரணம் அவருடைய தேவை அப்படி என்று கூறிய பொழுது, சரி சுவாமி, நான் தெரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிய பயன்படுத்த மாட்டேன் என்று கூறினார். நம்பிக்கை அவன் மீது வைத்த நான் நம்பிக்கையோ, என் மீது அவன் வைத்த நம்பிக்கையோ, அல்லது விநாசகாலே விபரீத புத்தியோ, நான் அந்த வடயக்ஷினி மந்திரத்தை உனக்கு கற்றுக் கொடுத்தேன். வா, நாளைக்கு சொல்லித் தருகிறேன் அமாவாசை என்று கூறி அருகில் உள்ள ஒரு அடர்ந்து உயர்ந்த ஒரு ஆலமரம், அந்த ஆலமரம் சில விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடாதும்பாங்க பொது வெளியில. காரணம் என்னன்னா, தெய்வ நம்பிக்கை என்பதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு பயத்தின் காரணமாக தான். யாருக்கும் பக்தி என்பதெல்லாம் இல்லை. காரியம் நடந்தால் கடவுள் என்பான், இல்லை என்றால் கடந்து போய் விடுவான். கடவுளையே விமர்சனம் செய்ய துணிந்த ஒரு உலகம் இந்த உலகம். அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என்னுடைய நம்பிக்கை இன்று உங்கள் முன் பேசுகின்றேன் என்றால் நான் நம்பிக்கை வைத்த நம்பிக்கை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நிகழ்வு, அந்த அடர்ந்த இருட்டு, அமாவாசை இருட்டு, அல்லது ஓங்கிய மரம், நிசப்தமான ஒரு சூழ்நிலை, சில்வண்டுடைய சத்தம் மட்டுமே கேட்டது. அடர்ந்த வனம். எனக்கு பயம் இல்லை. நிறைய முறை வந்து ஹோமங்கள் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த பையன் நடுங்கியபடியே வந்தான். வா, பயப்படாதே வா என்று அந்த மரத்திற்கு கீழே அந்த செங்கல்கள் எல்லாம் வைத்து விட்டு அவனை பார்த்தேன். உடனே என்னுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து விட்டு முழு நிர்வாணமாகி அங்கு ஒரு பலகை இருந்த அந்த பலகையை வைத்து அங்கே இருந்த ஒரு மண் குத்து விளக்கினை ஏற்றி அவனையும் அங்கே நிர்வாணமாக உட்கார சொல்லி அந்த மந்திரத்தை அவனுடைய வலது காதிலே வடயக்ஷினியுடைய மூல மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தேன். மந்திரம் சொல்ல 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 மனத்தில் ஒரு அந்த அடர்ந்த மரமானது ஆட ஆரம்பித்து விட்டது. இலைகள் சலசலத்தாயிட்டது. ஆட்டத்தின் வேகம் ஒரு சூறாவளி சுழன்றடிப்பது போன்ற ஒரு சூழ்நிலை. ஒரு மிகப்பெரிய ஒரு அலறல் சத்தம். பார்த்தால் வடயக்ஷினி தோண்ட ஆரம்பித்து விட்டான். நான் அவனிடம் சொன்னேன், தம்பி, கண்ணை எந்த நிலையிலும் நான் சொல்லுகிற வரை கண்ணை திறக்காது. ஏனென்றால் அதை பார்க்கின்ற சூழ்நிலை அவன் மனதை பாதிக்கும், பேதலிக்கும். நான் அந்த மந்திரத்தை பார்த்தேன், வடயட்சியை பார்த்தேன், வணங்கினேன். சுரதம் சுரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு சத்தம். காரணம், வடயட்சியினுடைய வழிபாடு எல்லாம் அந்த காலத்துல சில மந்திரங்களும் தந்திரங்களும் ரகசியமாகத்தான் வைத்திருந்தார்கள். இலைமறை காய்வாய் தான் வைத்திருந்தார்கள். ஏன்னா தவறான மனிதர்களுக்கு கிடைத்து விடக்கூடாது, தவறாக பயன்படுத்தக்கூடாது, அது அவர்களை மட்டுமல்ல மற்றவர்களையும் பாதித்து விடும் என்றுதான். அந்த வகையில் பார்க்கும்போது வடயட்சினி தோன்றினாள். அவள் எப்படி இருந்தால் தெரியுமா? வடயட்சியுடைய வடிவமே எப்பேற்பட்ட மனிதனையும் ஈர்த்து விடும். மகா நிர்வாண கோலம், அடர்ந்த கேசம், பாலைப்பூவில் வாசம், அவருடைய மார்பகங்களும் சரி, அவருடைய இடையும் சரி, இடை ஒடிந்து விடுவது போல இரண்டு மார்பகங்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை அவருக்கு எப்பேற்பட்ட மனிதனையும் திக்பிரமை செய்துவிடும், தன்னிலை இழக்க செய்து விடுகின்ற ஒரு நிலையில தான் அந்த வடயட்சி தன்னுடைய இரு கரத்தையும் நீட்டி வா மகனே வா வா என்று அவரை நோக்கி வந்தாள். அவனுடைய தாயே, அம்மா எனக்கு தாய் அல்லவா, தயாபரி அல்லவா என்று நினைத்ததோடு தன்னுடைய தெய்வமாகிய வாராகி ஆகிய வார்தாலியை ஒரு உருவிவிடச் சொன்னார். வாராகி வார்தாலியை அவர் சொல்ல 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 வடயட்சினி மறைந்து விட்டார். நல்ல சீடன் குரு சொன்ன வார்த்தையை மீறாமல் அவன் கண்ணை திறக்கவே இல்லை. அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவனுடைய முகப்பாவனையை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அப்புறம் கண்ணை திறந்து பார்ப்பான்னு சொன்னேன். குரு என்ன நடந்தது என்று கூறிய பொழுது அவன் சொன்னேன், அது உனக்கு தேவையில்லை, இதெல்லாம் ஒரு சூழ்நிலை தம்பி என்று சொல்லி வடயட்சினி எப்படி இருப்பாள், எத்தகைய மந்திரங்களை சொல்ல வேண்டும், அவர் வரும்போது அவர் எதை நம்மிடம் எதிர்பார்ப்பால், அந்த தேவையை பூர்த்தியானால் அவரோ ஒரு யக்ஷி, 1000 யானை பலம் கொண்டவர், நாமோ அற்ப மனிதன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தவறான முயற்சி ஈடுபட்டாலோ காமவசப்பட்டாலோ நம்முடைய எலும்பையும் முடியையும் தவிர அத்தனையும் அவள் தின்று விடுவாள், தின்று துப்பி விடுவாள் என்று கூறிய பொழுது அவன் நடுங்கி போவான் என்று நினைத்தேன். அவனுக்கு இன்னும் ஆர்வம், முகத்தில் பிரகாசம். எனக்கு என்ன விளைவு ஏற்பட போகுது என்று தெரியவில்லை, எல்லாம் இறைவன் என்று கூறி அவனை அழைத்து கொண்டு நான் வந்துவிட்டேன். கொஞ்ச நாள் கழித்து நான் ஓலைச்சுவடியை படித்து கொண்டிருந்தேன். ஒரு அமாவாசை இரவுல உட்கார்ந்து தீபம் ஏற்றி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது வாசல்ல பார்த்தா தட தட தடன்னு ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீடர் ஓடி வருகின்றார். குருவே காப்பாற்றுங்கள், குருவே காப்பாற்றுங்கள் என்று கூறி என் பாதம் பணிந்து அவன் பேயை அடித்தது போன்ற முகம், வெளிரிய முகத்தில் அவன் கதறினான். என்ன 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 நடந்தது சொல் என்று கூறிய பொழுது கதறிவிட்டான். குருஜியை மன்னித்து விடுங்கள், நீங்கள் சொன்ன மந்திரத்தை தவறாக முற்பட்டேன், இன்று நான் அவனை விடவில்லை, துரத்துகின்றால் பாருங்கள் என்று கூறிய பொழுது பின்னால் பார்த்தீங்கன்னா யக்ஷினி, வடயக்ஷினி உக்ரரூபிணியாக வா, அவனை நோக்கி கரங்களை நீட்டிக்கொண்டு ஓடி வந்தாள். நான் அப்பதான் லலிதா சகஸ்ரநாமத்தை முடித்து அந்த மந்திர ஜபத்தில் இருந்தனால் அவர் என்னுடைய வீட்டின் வாசலுக்கு அவள் வர தயங்கினாள். நாளை உன்னை சந்தித்து விடுகின்றேன் என்று கூறி அவள் மறைந்து விட்டாள். நடந்ததை கூறு என்று கோபத்தோடு அவனை பார்த்தபோது, குருஜி என்னை மன்னித்து விடுங்கள், நீங்கள் சொன்னதை கேட்காம போன அமாவாசையில் உட்கார்ந்து வடயக்ஷினி மந்திரங்களை உருவிவிட சொல்லி அற்புதமான கோலம் வடிவம் நீங்கள் சொன்னீர்கள் தாய் என்று பார் என்று. என்னுடைய புத்தியோ தவறான பாதையை நோக்கி அவளோடு கூடினேன். தொடர்ந்து அவளோடு கூடி கூடி அவள் அந்த வலிமை, உடல் வலிமை மட்டுமல்ல மன வலிமை இழந்து விட்டேன். இனி நான் வாழ முடியுமா என்று தெரியாத பொழுது அவள் என்னை நோக்கி வந்தாள். பயத்தின் காரணமாக உங்கள் பாதம் பணிந்தேன், காப்பாற்றுங்கள் என்று கதறினேன். அப்பொழுதுதான் விபரீதத்தை புரிந்து கொண்டேன். தவறான சீடனுக்கு, ஒரு தவறான மனிதனுக்கு சூழ்நிலை அறியாமல் ஒரு மந்திரத்தை என் குரு சொல்வார் அடிக்கடி, தப்பான மனிதனுக்கு நீ மந்திர வித்தை கற்றுக் கொடுத்தால் அது சர்ப்பமாக மாறி உன்னையே கொத்திவிடும், உன்னையே கொன்றுவிடும் என்று கூறியது எனக்கு அப்பதாங்க தெரிஞ்சது. உடனே அவனை அழைத்து சரி என்ன செய்வது என்றே தெரியவில்லை. சரி பார்க்கலாம் என்றே அடுத்த நாள் இரவு அதே மாதிரி அவன் பயத்தோடு என் அருகே அமர்ந்திருந்தான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அருகே என் குருவினுடைய ஜீவசமாதி, என் குருவினுடைய ஜீவசமாதி அங்கு இருந்தது. அவனை அழைத்து கொண்டு விறுவிறுண்டு அந்த நிலவரைன்னு சொல்லுவாங்க போல. நிலவரை என்பது ஒரு வீடு, வீட்டுக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு கதவு மாதிரி போட்டிருக்கு. அந்த கதவை திறந்து கீழே இறங்கினால் நிலவரை. அங்கே எங்களுடைய தரவாட்டு தெய்வம் என்று சொல்லக்கூடிய குல தெய்வம் அங்கு இருக்கின்ற தெய்வம், அங்கு என்னுடைய குருநாதருடைய ஜீவசமாதி. அவரிடம் அழைத்து சென்று, குருவே, தவறான மனிதனுக்கு தவறான சீடனுக்கு மந்திரம் கற்றுக் கொடுத்து விட்டேன். இன்று அவனை மட்டுமல்ல என்னையும் என்ன செய்வாள் என்று தெரியவில்லை என்று கூறிய பொழுது, கவலைப்படாதே, நீ மேலே செல், அவள் வரும்பொழுது அவளை எப்படியாவது இங்கே அழைத்து வந்து விடு என்று கூறினார். நான் மேலே சென்றேன். சீடன் என்னோடு வந்தார். பக்தா வடயட்சினி, இன்று வருவேன் என்று சொன்னாயே, வந்து விட்டாயா? அவன் போனால் போய்விடுகின்றான், நீ வா, இன்று உன்னோடு நான் இருக்க வேண்டும் என்று கூறி நெருங்கிய பொழுது அவள் என்னை அழைத்து, அவளை அழைச்சிட்டு வரேன். அப்படியே அவ உடம்பு என் மேலே சாய். அந்த பாலை பூவினுடைய வாசம் மட்டுமல்ல, என்னதான் மனிதன் தானே, ரத்தமும் சதையும் கலந்த ஒரு உணர்வு தானே. கொஞ்சம் கொஞ்சமாக நான் என் வசம் இழக்கும் பொழுது என் தாயை பிரார்த்தித்தேன், அம்மா கர்ண பிசாசினை என்னை காப்பாற்றி கதறிய பொழுது அம்மா என்று நான் அலறினேன். அப்போதான் என் தாய் கர்ணபிசாசுடைய மந்திரங்கள் சொல்ல ஆரம்பித்து, ஓம் கிரீம் கர்ணபிசாசினி கர்ணமே கதையா ஸ்வாக, ஓம் கிரீம் கர்ணபிசாசினி கர்ணமே கதையா ஸ்வாக என்று கர்ணபிசாசினுடைய கர்ணயக்ஷியுடைய மந்திரம் சொல்ல சொல்ல, மகனே நீ கடுமையான ஒரு வலையில் மாட்டிக்கொண்டாய், வடயக்ஷினி வலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருப்பாய், எப்படியாவது அவளை நிலவரைக்குள் கொண்டு சென்று விடு, இல்லை என்றால் இதுவே உன்னுடைய இறுதி மூச்சு என்று கூறிய பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவள் என்னை அழைப்பதும் என்னை நெருங்குவதும் அவள் மூச்சு என் மீது படுவதுமாக என்னை நான் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருந்தேன். எப்படியோ நிலவரைக்கு கீழ் வந்தேன். கிணறுக்கு கீழ் வந்த பொழுது அங்கு என் அன்னை வாராகியினுடைய வடிவம், அந்த வடிவத்திற்கு கீழே என்னுடைய குருவினுடைய ஜீவசமாதி. என் அன்னையை நோக்கி அம்மா என்று அலறினேன். அங்கு தோன்றினாள் என் தாய் வாராகி. என் குரு அந்த சமாதியிலிருந்து தோன்றி அந்த வடயக்ஷினியை நோக்கி வாராகி மந்திரத்தை உருவிவிட உருவிவிட அந்த வடயக்ஷினி மறைந்து விட்டார். என் குரு கடுமையாக கண்டித்தார். தவறான மனிதனுக்கு தவறான சோழ மந்திரத்தை கற்றுவிட்டாயே, கவனமாக இரு என்று கூறி மறைந்தார். அது அந்த நினைவு தான் என்று அவர் சொல்லிய பொழுது என் மனம் படபடத்து விட்டது. அன்று முடிவு செய்தேன், தவறான மனிதர்களுக்கு மந்திரங்களை கற்றுத் தருவதோ அந்த மந்திர சாஸ்திரங்களை அவர்களுக்கு போதிப்பதோ வேண்டாம் என்று நிறுத்திவிட்டேன். காரணம், எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அந்த வகையில் பார்க்கும் பொழுது தவறாக ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆசையின் காரணமோ விதியின் காரணமோ தவறான பாதையை நோக்கி மாந்திரீகத்திலோ இந்த மாதிரி ஒரு உபாசனைக்கு செல்லாமல் இருப்பதே சிறப்பு. காரணம், நல்ல விஷயங்களை சொல்வதற்கெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் யாரும் இல்லை. அவனவன் ஆயிரம் பிரச்சனை ஆயிரம் கவலையோடு நகர்ந்து கொண்டிருக்கின்றான். அற்புதம் நிறைந்தது இந்த பூமி. நாம் இந்த பூமியின் ஒரு பக்கத்தை தான் பார்த்திருக்கிறோம். நிலவின் ஒரு பக்கம் தெரியும், மறுபக்கம் யாருக்கும் தெரியாது. அந்த வகையில் வடயக்ஷினி, கர்ண பிசாசினி, என் அன்னை வாராகி, இந்த மூன்று தெய்வங்கள் என் குருவினுடைய என்னுடைய நண்பருடைய வாழ்வில் நடத்தியது. அதை கேட்ட நானும் சற்று கவனமாக இருக்க தொடங்கினேன்.